பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன குட்டி வந்து எழுந்திரிக்க ட்ரை பண்ணுறாங்க. பொம்பளை பிள்ளைங்க எட்டு மாதத்துல எடுத்தடி வைக்கணும்னு சொல்லுவாங்க. மேடத்துக்கு வந்து ஏழு மாதம் நடந்துட்டு இருக்குது. அடுத்த மாதம் நடப்பாங்களா நடக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக வண்டி போட்டு ஆனால் போக ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன உட்கார ஆரம்பிக்கணும், அப்புறம் எழுந்திரிக்க ஆரம்பிக்கணும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிட்டு நடக்க ஆரம்பிக்கணும், ஸ்டெப் பை ஸ்டெப் செய்யணும். இவங்களுக்கு தெம்பு இருக்கா இல்லையா, அவங்க பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்லாம் உங்களுக்கு தெரியும் எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அங்கே பாருங்க என்ன சேட்டை பண்ணுது பாருங்க. தங்கம்மா இந்தாங்க, அம்மாட்ட கை கொடுங்க, அம்மாட்ட கை கொடுங்க. எழுந்திரிச்சு நடப்பீங்களா நடக்க மாட்டீங்களா நீங்கள் சொல்லுங்க. வராங்க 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 வராங்க. ம் காலு கையும் மண்டை எல்லாம் ஆடிக்கிட்டே இருக்கு உனக்கு. இன்னும் எதுவும் ஸ்டெடி ஆகலை உனக்கு. ஆனால் உனக்கு அர்ஜென்ட்டு தாங்க முடியல. தங்கம்மா பிடிச்சிச்சுன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். எல்லா ஷார்ட்ஸ்லேயும் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி குழந்தைங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தங்கம்மா இங்கே பாருங்கள் என்னென்ன பண்ணுது பாருங்க. ம் இங்கே வாங்க, இங்கே வாங்க, வாங்க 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 வாங்க. என்ன போஸ் கொடுக்குறீங்களா வீடியோவுக்கு? ஆ வீடியோவுக்கு போஸ் கொடுக்குறீங்களா?